கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு மணி மூணே முக்கால் மூணே முக்கால். அன்பானவர்களே, இனி இந்த கூடாரத்தை நான் சரி பண்ணி இந்த கூடாரத்தில் தங்குற மாதிரி எனக்கு ஐடியாவே கிடையாது. சரிங்களா? ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷமாக நான் இதில் கரண்ட் இல்லாமல் தண்ணி இல்லாமல் கர்த்தர் எனக்கு எதாவது வழியை திறப்பார் வழியை திறப்பார் வழியை திறப்பார் அப்படின்னு சொல்லி என் பேருக்கும் இடம் இல்லை. என் பேருக்கு இடம் இருந்தாலாவது இந்த கவர்மெண்ட் வீட்டுக்கு நான் அப்ளை பண்ணி இருந்தாலும் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் நான் முயற்சி பண்ணேன். இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் தராது அப்படின்னு சொல்லி எனக்கு லெட்டர்லாம் வந்துட்டு. சரிங்களா? அதனால் கர்த்தர் ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லி நான் இதில் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் போராடினேன், கஷ்டப்பட்டேன், உயிரை கொடுத்து இந்த கூடாரத்தை நான் கட்டினேன். இப்போ காற்று காலமே கிடையாது. நியாயமாக பார்த்தா இப்போ காற்று காலமே கிடையாது. அநியாயத்துக்கு காற்று அடிக்குது, அநியாயத்துக்கு காற்று அடிக்குது. சரிங்களா? இனி இந்த கூடாரத்தில் நான் இருக்க போகிறதில்ல. இந்த கூடாரம் காற்று அடித்து இதை பில்லை அந்த ஓடெல்லாம் நொறுக்கி தகரத்தெல்லாம் பேர்த்து எங்கே கொண்டு போனாலும் சரி, இனி நான் இந்த கூடாரத்தில் இருக்க மாட்டேன், நிச்சயமாக இருக்க மாட்டேன். சரிங்களா? பிளாட்ஃபார்மில் இருப்பேன் இனிமேல். சரிம்மா? இனி இனிமேல் நான் பிளாட்ஃபார்மில் தான் இருப்பேன். நமக்கு நான் கிளம்பிட்டேன். நான் பேக்கில் பேக்கெலாம் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். இனி நான் இந்த கூடாரத்துக்குள்ளே நிச்சயமாக குடியிருக்க மாட்டேன், நிச்சயமாக குடியிருக்க மாட்டேன். அது சத்தியம். சரிங்களா? உயிரோடு இருந்தால் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு ஒரு வாடகை வீடு பார்த்து இருந்து அந்த மாதிரி வாடகை வீடு கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயா வேலைக்கு போனால் வேலைக்கு போகிற இடத்துல தங்குறதுக்கு இடமெல்லாம் கொடுக்குறாங்க. சரிங்களா? என் பாட்டுக்கு எங்கே வேணாலும் நான் போகலாம். ஆனால் இனி நான் அந்த கூடாரத்தில் இருக்க மாட்டேன். ஏன்னா நான் ஏற்கனவே அனாதை ஆகியாச்சு, அனாதை ஆகியாச்சு. கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் போயிட்டு எப்படி அப்படிங்கிறத அன்னைக்கு பார்த்துட்டு திரும்ப அந்த என் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்ல, அதுக்கு வருவேன். ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போவேன். முடிஞ்சால் திங்ஸு, இந்த திங்ஸு திங்ஸு எனக்கு தேவையான திங்ஸை மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக மாட்டேன். எல்லாத்தையும் இது உள்ளே போட்டுட்டு தான் போவேன். இந்த பால் அடைஞ்சி அது எப்படியும் போட்டு இனி நான் அந்த கூடாரத்தில் இருக்க மாட்டேன். ஊழியம் சம்பந்தமான காரியங்களை அது ஆண்டவர் பார்க்கட்டும், அது நடக்கும்போது. இனி நான் வந்து நான் தற்கொலையும் பண்ண மாட்டேன், தற்கொலையும் பண்ண மாட்டேன்.
என்ன அப்படிலாம் ஒரு இது இருக்குது எனக்கு கிடையாது, எனக்கு இல்லை. இதுவரை நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன். தற்கொலைலாம் பண்ண மாட்டேன். ஆமாம், போவேன், என்னால் முடிஞ்ச ஒரு வேலையை பார்த்துட்டு என் காரியத்தை பார்த்துட்டு நான் இருப்பேன் நான் இருப்பேன் நான் கிளம்பிட்டேன் அன்பானவர்களே. சரிங்களா? ஏற்கனவே தேவையற்ற பொருளை எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொளுத்திட்டேன் அள்ளி போட்டு கொளுத்திட்டேன். ஆமாம், இப்போ எரியிற மாதிரி பொருள் என்ன இருக்குது அன்பானவர்களே? கிளம்பிட்டேன். ஆமாம்.